நெடுவாளி, அடி நெடுவாளி, ஏன்டி இப்படி குனிஞ்சுக்கிட்டே கிடக்குற? இடுப்பு வலிக்க போகுதுடி.
வாயா நெட்டு, எனக்கு குனிஞ்சுக்கிட்டே இருக்கதான் ஏன் பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் குனிஞ்சுக்கிட்டே இருக்கேன். வேணும்னா நீனும் இப்படி குனிஞ்சு பாரு, ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
என்னது ஜாலியா இருக்குமா? ஏன் இடுப்பு உடைஞ்சு போயிரும்டி. நீனே சும்மாவே நெடு நெடுன்னு கிடக்குறவ, இதுல குனிஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இடுப்பு எலும்பு உடைஞ்சு போயிடாதாடி, சுக்குநூறா நொறுங்கி போயிரும்டி. எந்திரிடி.
ஜாலியா ஜிம்கானா, ஜாலியா ஜிம்கானா, குனியத்தான் பிடிக்குதம்மா, குனியத்தான் பிடிக்குதம்மா. என் கூட சேர்ந்து யாரெல்லாம் டிராவல் பண்ண வர்றா வாங்க, எல்லாரும் வாங்க பார்க்கலாம். லாலி லாலி லாலா ஆ மா
ஐயையோ, இவளுக்கு ஊசி போட்டதுல இருந்து பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சான்னு தெரியலையே. இவ என்ன இப்படி குனிஞ்சுக்கிட்டு கிடக்குறா? அம்மா அம்மா, இங்க வாங்கம்மா கொஞ்சம் சீக்கிரம். என்னடா நெட்டு, ஏன் இவ்வளோ அவசரமா கத்துற? அடுப்புல வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் இட்லி வேணும் சட்னி வேணும்னு உடனே கேட்க தெரியுதுல, அப்புறம் செய்ய விட்டா தானே செய்ய முடியும். இவ தான் அடுப்படி பக்கமே வரமாட்டேங்கிறாளே, நான் தானே எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது இருக்கு.
மா மா.
என்னடா நெட்டு, உன் பொண்டாட்டி என்னடா மாடு மாதிரி கத்திக்கிட்டு கிடக்குறா? கேட்கவே ஒரே காமெடியா இருக்குடா நெட்டு. ஏமா, என் பொண்டாட்டி இப்படி மாடு மாதிரி குனிஞ்சுக்கிட்டே திரியிறாளே, மாடு மாதிரி கத்திக்கிட்டே திரியிறாளே, என்னவோ காத்து கருப்பு பேய் பிசாசு ஏதாவது அண்டி இருக்குமோ நானே பயந்துகிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிய. அப்ப என் பொண்டாட்டி பத்தி கொஞ்சம் கூட உங்களுக்கு கவலையே இல்லை இல்லம்மா?
பருத்தி கொட்டை புண்ணாக்கு மா, பருத்தி கொட்டை புண்ணாக்கு மா, பருத்தி கொட்டை புண்ணாக்கு வேணுமடி எனக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு வேணுமடி எனக்கு. புல்லுக்கட்டு வைக்கோலு கொண்டாந்து போடுங்களேன், புல்லுக்கட்டு வைக்கோலு கொண்டாந்து போடுங்களேன். அடியே மாமியா கிழவி, சும்மா தானே இருபத்தி நாலு நின்றுக்கிட்டே இருக்க, மே மேனு கத்திக்கிட்டு இருக்கனே. எனக்கு ஏதாவது புல்லுக்கட்டு இல்லுக்கட்டு கொண்டு வந்து போடக்கூடாது? நான் பாட்டில் தின்றுக்கிட்டு ஒரு ஓரமாக நிற்பேன்ல.
அம்மா அம்மா, நம்ம நெடுவாளிக்கு பேய் பிசாசுதாம்மா பிடிச்சிருக்கு. ஏதாவது சாமியாரு கோடாங்கி இருந்தா கூட்டிட்டு வாங்கம்மா. இவளை மந்திரிச்சு எப்படியாவது சரி பண்ணணுமா. என் பொண்டாட்டி எனக்கு வேணுமா.
இதைத்தானே ஆசைப்பட்டேன் பாலகுமாரி, நான் இதைத்தானே ஆசைப்பட்டேன் பாலகுமாரி. இப்படியெல்லாம் நீ மாடு மாறி நாலஞ்சு நாளைக்கு திரியணும். என் மையன் உனக்கு பேய் பிடிச்சிருக்கா பிசாசு பிடிச்சிருக்கான்னு உன்னைய போட்டு விளக்கமாத்த கொடுத்து அடி அடின்னு அடிக்கணும். ஏதாவது ஒரு சாமியார் கோடாங்கி மந்திரவாதியை கூட்டிகிட்டு வந்து வேப்பங்கொலையை உன் தலையில வச்சு நுங்கு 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 நுங்குன்னு போட்டு உன்னை நொச்சி எடுக்கணுங்கிறதானடி என்னோட ஆசையே. என்னோட நீண்ட கால ஆசை இப்போ தான் நிறைவேற போகுது. அடியே நெடுவாளி, ஒரே ஒரு மைசூர் பாக்கு, இத்தனை கூண்டு லட்டு கேட்டனே கொடுத்தியா? இதுக்கு தாண்டி உனக்கு வச்சேன் பெரிய ஆப்பா. கெடடி இப்படியே நீ.
அம்மா, நான் எவ்வளவு நேரமா யாரையாவது கூட்டிட்டு வருவோமா, நெடுவாளியை சரி பண்ணணுமான்னு பேசிட்டு இருக்கேன். நீங்க அந்த பக்கம் திருப்பி நின்றுக்கிட்டு அஹஹா ஒஹகோன்னு மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கியே. என்னம்மா நெடுவாளி நினைச்சு நீங்களும் கவலைப்படுறீங்களோமா?
அடா ஆமாடா, நான் பெத்த மயனே நெட்டு, நான் என்ன செய்வேன்? என் மருமக இப்படி மாடு மாதிரி கிடக்குறாளே, இவளை நினைச்சு நான் கவலைப்பட்டு ஒரே கண்ணீரா வடிக்கிறேன். உன் முன்னாடி வடிச்சேன்னா நீ கவலைப்படுவியே, நீனே சும்மா கவலைப்பட்டு போய் கிடக்குற. உன் முன்னாடி நானும் அழுதன்னா உனக்கு ரொம்ப கவலையா இருக்குமேண்டாப்பா அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு கண்ணீர் வடிச்சேன்.
மா யாராவது எனக்கு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் கொண்டுட்டு வாங்களேன், எனக்கு வயிற்று பசிக்குதே. அட பாவியெல்லாம் யாராவது கொண்டுட்டு வந்து கொடுங்கடா.
அம்மா, இவ ரொம்ப நேரமா பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் தாம்மா கேட்டுக்கிட்டு இருக்கா. இவளுக்குள்ள ஏதோ ஒரு ஆவி புகுந்துதாம்மா இப்படி ஆட்டி படைக்குது. இந்த ஒருவேளை மாடு பேயா இருக்குமோ? மாடு வீடு செத்து போய் இவ உடம்புக்குள்ள பூந்து அந்த மாடு தான் பேயா வருதோ? எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அவ பக்கத்துல போய் நிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
இங்கே பாருடா நெட்டப்பா, நீ அவ கூட சேராத. இனிமே அவ கூட நீ எந்த கூட்டும் வச்சுக்கிற கூடாது பாத்துக்க. ஆ, அம்மா இருக்கண்டா உனக்கு. அவளை எப்படியாவது நான் ஒரு வாரம் பத்து நாளையில சரி பண்ணி கொண்டுட்டு வந்து காட்டுறேன். நான் பெரிய மனுஷில, அதனால எந்த பேயும் என் பக்கத்துல வராது. ஆ, நீ சின்ன பிள்ளையிலப்பா, அதனால ஏதாவது ஒரு பேயி உன்னைய பார்த்தா உன் அழகுல மயங்கி கூட அவகிட்ட இருக்கிற போய் உன்னைய பிடிச்சாலும் பிடிச்சிக்கிறோம். அதனால இந்த பக்கம் நீ ஓரமாவே ஒதுங்கி நில்லு, அவகிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்கிறாத. நான் போய் அந்த பேயை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வாரேன்.
அடியே குருட்டு கிளவி, உன்னால தாண்டி நான் இப்படி மாடு மாதிரி கவுந்துக்கிட்டு கிடக்குறேன். என் புருஷனை என்கிட்ட பேச விடாம பண்ணிருவா போல் இருக்கே. இந்த மாட்டு குரலும் இந்த மாட்டு மனசும் நம்மளை விட்டு போக மாட்டேங்குதே, நான் என்ன செய்வேன்? ஐயையோ என் புருஷன், ஐயையோ என் புருஷன், நெட்டப்பா என்னை விட்டு நீ எங்கேயும் போகாத, நீ என் பக்கத்துலயே நில்லு.
ஐயோ நெடுவாளி, கொஞ்ச நாளைக்கு நான் உன்னை விட்டு தள்ளியே இருக்கேம்மா. உன்கிட்ட இருக்கிற பேயி என் அழகுல மயங்கி என்னைய வந்து பிடிச்சிரும்னு அம்மா சொல்றாங்க. பெரியவங்க சொன்னா கரெக்டாக தாம்மா இருக்கும். நான் ஒரு ஓரமா ஒதுங்கி நிக்கிறேன். அம்மா உனக்கு என்ன வேணும் ஏது வேணுங்கிறத அம்மா பார்த்து செய்வாங்க. சரியாம்மா நெடுவாளி? நான் உன்கிட்ட இருக்கிற ஆவி போற வரைக்கும் உன்னோட அத்தான் தள்ளியே நின்று உன்னை வேடிக்கை பார்க்கிறேன் நெடுவாளி, உன்னை வேடிக்கை பார்க்கிறேன்.
அடி பாவி குருட்டு கிளவி, அங்க எங்கடி அழகுன்னு ஒன்று இருக்குது. கொக்கு மாதிரி கழுத்து நீண்டு போய் கிடக்குது, டோயா மாதிரி மூஞ்சி தொங்கி போய் கிடக்குது, பாம்பு மாதிரி மீசை இழுத்துக்கிட்டு கிடக்குது, கண்ணு குருடா போய் கண்ணாடி போட்டு சுத்திக்கிட்டு திரியிறான். இதுல எங்கடியே அழகு இருக்குன்னு நீ அவன்கிட்ட அழகுல மயங்கி வந்துருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பேயெல்லாம் மாடி அழகுல மயங்கும், நீ போட்ட ஊசி தாண்டி என்னைய ஏதோ பண்ணுது. மே ஐயையோ, இந்த மே வேற என்னைய விட்டு போகாது போலயே. நான் எத்தனை நாளைக்கு இப்படி தெரிய போறேனோ தெரியலையே, நான் என்ன செய்வேன்?
ஏய், யார் நீ? உண்மையை சொல்லு, நான் ரொம்ப மோசமான ஆளு.
அடி பாவி குருட்டு கிளவி, இத்த தண்டி உருவமோ முன்னாடி நெளிஞ்சுக்கிட்டு கிடக்கிற மலைப்பாம்பு மாதிரி என்னை பார்த்து யார் நீ ஊர் நீன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியடி. நான் தாண்டி ஓ மருமக நெடுவாளி. எனக்கு பசிக்குது, யாராச்சும் பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் கொடுங்களேன். அதுவும் கிடைக்கலன்னா வைக்கோலும் புல்லுமாச்சும் கொண்டுட்டு வாங்களேன், நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். ஐயையோ, என் பசியை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே.
இவளுக்குள்ள பேய் இருக்கு பேய் இருக்குன்னு சொல்லி இவளே நமக்குள்ள பேய் தான் இருக்குன்னு நம்புற அளவுக்கு நம்ம பெர்ஃபார்மன்ஸை கொண்டுட்டு வந்துடணும். அடியே நெடுவாளி, அடியே நெடுவாளி, நீ நல்லா தாண்டி இருக்கிற, ஆனா உனக்குள்ள இருக்கிற ஆவிதான் உன்னைய மாடு மாதிரி போட்டு பாடா படுத்தி ஆட்டி வைக்குது. என் மருமக எப்படி இருந்தவ, அவளை இப்படி மாடு மாதிரி குனிய போட்டு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் கேட்க வச்சிருச்சே இந்த ஆவி. இந்த ஆவியை நான் சும்மா விட மாட்டேன்.
அம்மா அம்மா எனக்கு ஒரு ஐடியா தோணுது, இங்க வாங்கல. என்னது ஐடியா தோணுதா? மாத்து ஊசி கண்டு போட்டு இவளை சரி பண்ணி விட்டுருவானே நான் பெத்த மையன். அப்படி மட்டும் எதுவுமே நடந்துடக்கூடாது. ஒரு நாலு நாளைக்காச்சும் இவன் மாடு மாதிரி தெரியறதை என் கண்ணார பார்க்கணும். ஆண்டவா, இவன் பாட்டில் ஏதாவது பிளானுன்னு போட்டுற போறேன். என்னடா நெட்டு, என்னமோ பிளான் வச்சிருக்கேன்னு சொன்னியே, என்னதுடா? நீ பாட்டில் ஏதாவது விபரீத முடிவு கிடிவு எடுத்துறாத. அவளை டைவர்ஸ் ஈவர்ஸ் பண்ண போறியா அப்படின்னா சொல்லுடா. கோர்ட்டு வீட்டுக்கு வரணுமா துணைக்கு?
அடி பாவி கிழவி, இவ எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்காம விட மாட்டா போலயே. இந்த முதுகும் நிமிந்து நிக்க மாட்டேங்குதே, நான் என்ன செய்வேன்? ஐயையோ, இதே மாதிரி நாலு நாளைக்கு தொடஞ்சிச்சுன்னா எனக்கு டைவர்ஸ் கன்ஃபார்ம் போல் இருக்கே.
அம்மா ஏம்மா அப்படிலாம் பேசுறிய? நானே நெடுவாளி உடம்பு சரியில்லாம இருக்காளே என்னமோ ஏதோன்னு சொல்லி பயந்து போய் இருக்கிறேன். நீங்க பாட்டல டைவர்ஸ் ஈவர்ஸ்னு என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்கிய.
ஆத்தாடி, நல்ல வேலைத்தான் நம்ம நெட்டப்பனுக்கு நம்மளை விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லை போல் இருக்கு. என் புருஷன் நல்ல மனுஷனாத்தான் இருக்கிறான். இந்த குருட்டு கிளவி சாகிறதுக்குள்ள எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்காம விட மாட்டா போல் இருக்கே. என் உடம்பு அதுக்குள்ள நிமிந்து நின்றுனோம் ஆண்டவா. மே. ஐயோ, நான் அம்மானு தானே சொல்ல ட்ரை பண்றேன், வார்த்தை மட்டும் ஏன் மேன்னு வருது? நான் என்ன செய்வேன் கடவுளே? மே.
இல்லைம்மா, நம்ம நெடுவாளிக்கு இட்லி, அப்புறம் இந்த தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், இட்லி பொடியெல்லாம் வச்சு வெரைட்டியாக வச்சு கொடுத்தோம்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. லப்பு லப்புன்னு பத்து இட்லி கூட சாப்பிட்ருவாம்மா. நம்ம டைனிங் டேபிளில் அதெல்லாம் எடுத்து வச்சு வாசனையை காட்டினோம்னா அவள் நிமிந்துக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடியாந்துருவாள்ல. நம்ம வேணும்னா ட்ரை பண்ணி பார்ப்போமா? ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதை பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது. ஒருவேளை இந்த ட்ரைனிங் அவளுக்கு ஒர்க் அவுட் ஆகி மாடு நிமிந்துருச்சுன்னா நம்ம போட்ட திட்டமெல்லாம் ஸ்பாயிலாக போயிருமே. இவன் ஏன் இப்படிலாம் யோசிக்கிறான்? யோசிக்க கூடாதே மயனே நெட்டு. சரி, வந்தா மழை, போனா பனி, வர்றதை பார்ப்போம். நான் இட்லி எடுத்து டேபிளில் வைக்கிறேன், உன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வா. இங்கே பாருடி மாடு, பேசாம வந்து சாப்பிட்றியா இல்லையா? இங்கே பாரு, உனக்கு பிடிச்ச இட்லி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் வச்சிருக்கேன். வா மாடு, வந்து சாப்பிடு. அம்மா என்னம்மா என் பொண்டாட்டியை மாடுனே முடிவு பண்ணிட்டீங்களா? அவளை மாடு மாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, இப்படிலாம் சொன்னீங்கன்னா அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கிறேங்க. அட இல்லடா மயனே, நம்ம அப்படிலாம் சொன்னோம்னா நம்ம நெடுவாளிக்கு கோவம் வந்து நான் மாடு இல்லை நான் மனுஷின்னு விருட்டு எந்திரிச்சு வந்துருவாள்ல. அதுக்காக சும்மா அம்மா உசுப்பேத்தி விட்டேன்டா. நீ அதெல்லாம் கண்டுக்கிற கூடாது. இது எல்லாமே வைத்தியத்தில் சேர்ந்த முறை. நான் வந்து அவளுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் என்ன பேசினாலும் என்ன திட்டுனாலும் நீ கண்டுக்கிற கூடாது, சரியா? ஓ அப்படியாம்மா. சே, என் பொண்டாட்டி மேலே உங்களுக்கு எம்புட்டு பாசம் இருந்தா நீங்கள் இப்படிலாம் வைத்தியம் பார்ப்பியம்மா. இது தெரியாம நான் உங்களை திட்டிட்டேனே, என்னைய மன்னிச்சிருங்கம்மா.
மே. அடி பாவியலா, இங்க என்னடி கூத்து நடக்குது? என்னைய வச்சு ஏதோ பெரிய திட்டம் திட்டிட்டா போல் இருக்கே இந்த கிழடி.
ஹே, இங்க பாரு மாடு, மாடு இங்க வா, இங்க பாரு இட்லி, அப்புறம் சாம்பார், சட்னி, இட்லி பொடி கூட வச்சிருக்கேன். இங்க பாரு மாடு, இங்க வா, இங்க வந்து சாப்பிடு, எப்படி இருக்குன்னு பாரு, டேஸ்ட் பாரு மாடு, மாடு மாடு இங்க வா.
அடியே கண்ணாடிக்காரி, என்னைய நீ மாடுனே முடிவு பண்ணிட்டு போல் இருக்கடி. எத்தனை வாட்டி ப்ரும் ப்ரும் போடுறா பாரேன். உன்னைய இப்படியே விட்டா நீ சரிப்பட்டு வரமாட்டடி. என் புருஷனை விட்டு என்ன டைவர்ஸ் வாங்குறதுக்கு பிளான் பண்ணிட்ட. என்னைய மாடுனே முடிவு பண்ணி ப்ரும் ப்ரும்னு கூப்பிடுற. மாடு மாடுன்னு மூச்சுக்கு முந்நூறு வாட்டி சொல்ற. அட ஆண்டவா, மே இந்த மேவு மட்டும் எதுனால வந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சு உன் கண்ணாடியை உடச்சு நொறுக்கி உன் மக வீட்டுக்கு உன்னைய விரட்டி விடாம விட மாட்டேன்டியோய்.
ஏய் இங்க பாரு மலைமாடு, ஆ இந்த இட்லியை தின்னுப்புட்டு ஒரு சம்பு தண்ணியை குடிச்சுப்புட்டு பேசாம அந்த மூலையில கட்டி போடுறேன் படுத்துக்கடை. ஆ அதை விட்டுப்புட்டு சும்மா சேட்டை பண்ணிக்கிட்டு ஒன்றும் திங்க மாட்டேன் அது பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பெரம்பு எடுத்துட்டு வந்து நாலு இழுப்பு இழுக்க வேண்டியது வரும். எது வேணும்னு நீயே முடிவு பண்ணிக்க.
இட்லி சட்னியா இதெல்லாம் மாடு திங்குமா? கருமம். சீ, நம்ம என்ன மாடு திங்குமான்னு சொல்கிறோம்? மனுஷன் திம்பானா? எனக்கு இதெல்லாம் வேணாம். எனக்கு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் புல்லு வைக்கோலும் தான் வேணும். எனக்கு அந்த சாப்பாடு தான் பிடிக்கும். இந்த சாப்பாடெல்லாம் மாடு திங்கவே திங்காதுச்சி. மனுஷன் திங்கவே திங்க மாட்டான். எனக்கு இது வேணாவே வேணாம். நான் அன்னைக்கு ஏக்கா வீட்டில் ஏதாச்சும் இருக்கும், அதை போய் சாப்பிட்டுட்டு வரேன்.
என்னடா இவன் அன்னக்கிளி வீட்டுக்கு போறோம்னு சொல்றா? அன்னக்கிளி வீட்டுல மாடு கிடக்குதே, மாட்டுக்கு வச்சு புள்ளையும் பருத்தி கொட்டையும் திங்க போறாளோடா, என்னவோ பண்ணிட்டு போறாடா நெட்டு. நீ அம்மாவை விட்டு அங்கிட்டு இங்கிட்டு அசையாதப்பா. அவகிட்ட போனீன்னா அவ மேல உள்ள மோகினி பிசாசு உன்னைய வந்து தொத்திக்கிறோம். நான் அம்மா எப்படியாச்சும் ரெண்டு நாள்ல சரி பண்ணி அவளை பக்கத்துல கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் அவ இருக்கிற திசை பக்கம் கூட நீ தலை வச்சு படுக்க கூடாதுடா மைனே நெட்டு. ஆத்தாடி அம்மா, நான் கண்டிப்பா அவ பக்கத்துல போகவே மாட்டேம்மா. அவகிட்ட உள்ள மோகினி பிசாசு என் அழகுல மயங்கி என்கிட்ட வந்துருச்சுன்னா நான் என்ன பண்றது? ஐயையோ, என் வாழ்க்கையே அப்புறம் அவ்வளவுதான். மோகினி பிசாசு கிட்ட எல்லாம் என் வாழ்க்கையை என்னால அடகு வைக்க முடியாதும்மா. அவ எங்க போயும் புள்ளையும் பருத்துக்கொட்டையும் தின்றுட்டு நைட்டுக்கு வீட்டுக்கு வந்தா சரிம்மா. ஆ சரி, நீங்க அவளை அவ போக்குலயே விட்டுருங்கம்மா, நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
டே நெட்டப்பா, என் பக்கத்துல வரமாட்டேன்னு சொல்லு, அதை நான் ஏத்துக்கிறேன். அதுக்காக உன் அழகுல மயங்கி மோகினி பிசாசு உன்கிட்ட வந்துரும்னு சொல்ற பத்தியா, அதை மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியாதுடா. ஆத்தாளு மயனும் என்னமா கூத்தடிக்கிறாளுக. ஐ, பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும். பாருங்க நண்பர்களே, நான் சாப்பிட போறேன். நம்ம எல்லாரும் அடுத்த வீடியோல சந்திப்போமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க.